பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
சரி பாக்கியம்.
அண்ணே அண்ணே.
ஓ வா தம்பி, என்ன விஷயம்?
தந்தி வந்திருக்கு. இங்கிலீஷ்ல.
ராஜரத்னம், நம்ம கமலி வெள்ளிக்கிழமை ராத்திரிக்கு வருது. நீ ஸ்டேஷனுக்கு போய் மறந்துடாம அழைச்சிட்டு வரணும்.
ஓ ரைட். ஏன்னா எல்லா வேலையும் தலை மேல போட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? நம்ம எஸ்டேட்ல வர்ற வருமானத்துக்கு இன்னும் 10 மேனேஜரை வேலைக்கு வச்சுக்கலாம்.
சிக்கனத்தை நினைச்சுதான் நான் மேனேஜரை வச்சுக்கலன்னு சொல்றியா? ராஜரத்னம், நமக்கு வர்ற வருமானத்தோட அளவு மற்றவங்களுக்கு தெரிய வேண்டாங்கிற எண்ணத்துலதான் அந்த வேலைக்கு யாரும் ஏற்பாடு செய்யல. பார்க்க போனா இந்த எஸ்டேட்டுக்கு நீ தான் மேனேஜர் ஆகணும்ன்றது என்னுடைய ஆசை.
நான் தான் அந்த கோண எழுத்து இங்கிலீஷ் படிக்கலையே.
இப்ப வருத்தப்பட்டு என்ன பண்ணியும்? உன்னை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு ஒழுங்கா படிக்க சொன்னா காளி கோயிலுக்கு பின்னாடி போய் கோலி விளையாடிட்டு இருந்த.
இப்பதான் என்ன படிச்சவன் மாதிரி உருவத்தை அமைச்சுக்கிட்டேன்ல. இங்கிலீஷ் படிச்சவன் என்கிட்ட இங்கிலீஷ் பேசாதபடி சமாளிக்க தெரியும்.
Yes, come in. என்ன கந்தசாமி?
சார், என் தம்பி எம்ஏ படிச்சுட்டு இருந்தான்னு சொன்ன பாருங்க.
ஆமா, I see.
அவன் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டான். அது மாகாணத்திலே முதல் மாணாக்கனா பாஸ் பண்ணிருக்கான்.
Very good, very good. Kandasamy, உனக்கு கிடைக்கிற இந்த சம்பளத்துல உன் தம்பியை எம்ஏ வரைக்கும் படிக்க வச்சேன்னு சொல்றதை கேட்கும் போது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்ப்பா.
என் கடமையை தான் சார் நான் செஞ்சேன். என் தம்பி பிறந்த கொஞ்ச நாள்லயே எங்க அப்பாவையும் அம்மாவையும் நாங்க இழந்துட்டோம். அதனால என் தம்பிக்கு எந்த குறையும் தெரியாம அவனை வளர்த்து ஆளாக்குற பொறுப்பை நான் ஏத்துக்கிட்டேன்.
பேஷ் பேஷ். இந்த காலத்துல இப்படி ஒரு அண்ணன் தம்பியை பாக்குறது ரொம்ப அபூர்வமாப்பா.
நீங்க மட்டும் என்ன சார், அண்ணன் தம்பி உங்க ரெண்டு பேர்த்துடைய ஒத்துமையை பார்க்கும்போது எனக்கு ராமர் லட்சுமணர் தான் ஞாபகத்துக்கு வராங்க.
அது சரிப்பா.
ஆமா, உன் தம்பியை நாங்க பார்த்ததே இல்லையே.
அதுக்கு என்னங்க, பட்டமளிப்பு விழா முடிஞ்சதும் என் தம்பியை நானே நேரா கூட்டிட்டு வரேன்.
சரி சரி. என்ன கந்தசாமி நிக்கிற?
பம்பாயில என் தம்பிக்கு ஒரு பெரிய வேலைக்கு வாய்ப்பு வந்திருக்கு. அதுக்கு
அதுக்கு சும்மா சொல்லப்பா.
அந்த உத்தியோகத்துக்கு 5000 ரூபாய் டெபாசிட் கட்டணும். அவ்வளவு பெரிய தொகையை நான் கனவு கூட காண முடியாது. நீங்க மனசு வச்சா என் தம்பியினுடைய வாழ்க்கையை வளமாக்க முடியும். நான் கடனா தான் கேட்கிறேன். ஒவ்வொரு மாசமும் என் சம்பளத்தில் நீங்க பிடிச்சுக்கலாம்.
அவ்வளவுதானே?
வெள்ளிக்கிழமை ராத்திரிக்கு என் வீட்டுக்கு வா, தர்றேன்.
ரொம்ப நன்றிங்க.
தம்பி, என்ன யோசிக்கிற?
ஒண்ணுமில்ல, நம்ம கமலி படிப்பு முடிஞ்சிட்டு வந்துட்டா அதுக்கு காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டா நல்லதுன்னு அப்படி யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
தம்பி, நல்ல ஒரு மாப்பிள்ளை கிடைச்சா விட்டுடுவனா என்ன? நான் சம்பாதிக்கிற சொத்து அவ்வளவும் நம்ம கமலிக்கு தானே. எனக்கு பின்னாடி அந்த சொத்துக்களை எல்லாம் நல்ல வகையில பரிபாலனை செய்ய தகுதியுள்ள ஒரு மாப்பிள்ளை நான் எதிர்பார்க்கிறேன். தம்பி, நீ எஸ்டேட்டுக்கு போல.
இதோ புறப்பட்டுட்டேன்.
கமலி, கமலி, இத பாரு. கொண்டாடி, பேப்பர்ல என்ன வந்திருக்கு? எம்ஏ பரீட்சையில் மாகாணத்திலே முதலாவதாக தேறிய பி துரைராஜன். அட பாத்தியா, முகம் எப்படி ரொம்ப கவர்ச்சியா இருக்கு. கண் எப்படி கூர்மையா இருக்கு. மூக்கு அளவோட இருக்கு. மொத்தத்துல எப்படி? நம்ம கமலி மட்டும் என்னவா? சைஸ் எப்படி? பியூட்டிஃபுல். கண் எப்படி? மார்வலஸ். மூக்கு வண்டர்ஃபுல். டோட்டலா நம்ம கமலி ட்ரீம் கேர்ள். இப்போ ஒண்ணு செய்யலாமா? என்ன செய்யலாம்? இந்த படத்துல இருக்கிற துரை எம்ஏக்கும் நம்முடைய நண்பியும் எஸ்டேட் ஓனர் சோமநாதரின் குமாரத்தியமான கமலி பிஏக்கும் முன்னாடி பேப்பர்.
அண்ணே, தம்பி நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
தம்பி அப்படியே நில்லுங்க.
இரு. டேய் தம்பி, நம்ம பரம்பரையிலே நீதாண்டா முதல் பட்டதாரி. உன்னை பார்க்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
அது தெரியுமே, அதுக்காக இப்படி
கல்லடி பட்டாலும் பரவாயில்ல, ஆனா கண்ணடி மட்டும் படக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
இரு, சும்மா சீக்கிரம். பொட்டு வையே.
சுத்திக்கிட்டே இருக்காங்க. திருப்தி தானே?
தம்பி, என் நண்பர் பம்பாயில இருக்கிறவரு உனக்காக ஒரு பெரிய வேலை பார்த்து வச்சிருக்காரா?
அப்படியா? ஏன் அண்ணே, எனக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணா பரிசு கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல?
இதோ தயாரா வச்சிருக்கேன்.
என்னன்னு தெரியலையே, என்னவா இருக்கும்?
இந்தாங்க, இதுதான் என் பரிசு.
கொண்டா பாக்கியம், கொண்டா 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 கொண்டா.
அண்ணே, ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ஏன் பாக்கியம், உனக்கு பிறக்க போற முதல் குழந்தைக்கு போட சொல்லி உங்க அம்மா கொடுத்த சங்கிலி தானே இது?
ஆமா.
உங்க முதல் குழந்தைக்கு கொடுத்ததையா எனக்கு கொடுத்துட்டீங்க?
தம்பி தம்பி, அதை கரெக்டா நீங்க மட்டும் யாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க தான் என் முதல் குழந்தை, நீங்க தான் இந்த வீட்டுக்கு மூத்த பிள்ளை. அப்படியே என் வயித்துல ஒரு குழந்தை பிறந்தால் உங்களுக்கு செலுத்துற அன்புல மிச்சம்தான் அந்த குழந்தைக்கு செலுத்துவேன். அந்த செங்கிலி நியாயமா எங்க போய் சேரணுமோ அங்கதான் சேர்ந்துருக்கு. அதை மட்டும் வேண்டான்னு சொல்லிடாதீங்க தம்பி, சொல்லிடாதீங்க.
அண்ணி, உங்க உருவத்துல என் அம்மாவை நான் பாக்குறேன். நீங்க இருக்கிற வரைக்கும் என்னை யாரும் தாய் இல்லா பிள்ளைன்னு சொல்லவே முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் என் தாய்.
தம்பி.
ஆமா, இன்னும் குணம் போகலையா?
என்ன பெரிய அண்ணன் அண்ணி எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா?
என்ன கனவு காண்றியா வேலு?
நான் கண்ட கனவு தான் பறந்து போச்சே, பிடிக்க விட மாட்டேங்கிறீங்களே.
ஆமா, உன் கோழி அது?
சொந்த கோழி பிடிச்சா ஏது உற்சாகம்? ஊரார் கோழி.
உன் குணம் இன்னும் உன்னை விட்டு போகலையே.
என் கூடவே பிறந்த குணமாச்சே. காக்கா பிடிச்சாதான் தப்பு, கோழி பிடிச்சாலுமா தப்பு? அண்ணே, இந்த கோழி வர்க்கம் உலகத்துல சுத்தமா அழிஞ்சாதான் கோழி பிடிக்கிற என் கலை ஆர்வமும் கலை.
ஓஹோ. அடடே, கந்தசாமி வாங்க வாங்க வாங்க.
ஐயா
மேலதான் இருக்காரு. ஆமா, என்ன நேரத்துல?
தம்பிக்கு பம்பாயில பெரிய வேலை கிடைச்சிருக்கு. 5000 ரூபாய் டெபாசிட் கட்ட சொல்லி கடிதம் வந்திருக்குது. ஐயாவை கேட்டேன், இப்ப வர சொன்னாரு. ஆமா, இப்ப ஐயாவை பார்க்கலாமா?
ரொம்ப சரி. நம்ம எஜமான் செய்யற தர்மத்துக்கு நேரங்காலம் எதுவுமே கிடையாதுண்ணே. ஏழைகளுக்கு உதவி செய்யற உத்தமராட்சி அவரு. போங்கண்ணே, நிறைய அள்ளி கொடுப்பாரு, போங்க. என்ன, சோமநாதர் கொலை செய்யப்பட்டாரா? அப்படியா? அவருடைய அறையில? ஆமா, நீங்க யார் பேசுறது? ஹலோ, நீங்க யார் பேசுறது? ஹலோ, நீங்க யார் பேசுறது கேக்குறேன். ஹலோ, 404 227.
Sir, sir,
Somanathar room அது மேல இருக்குங்க. 220 சார், இந்த ஆளை விடாத, எல்லாரும் மேல வா.
Kandasamy cashier, Somanathan estate.
Sir எவனா ஒருத்தன் வர்றான் சார்.
என்ன? யாரது? யாரது? கேஷியர் கந்தசாமிங்க. Kandasamy cashier, come on quick. இதுதானே கேஷியர் கந்தசாமி வீடு?
ஆமாங்க,
அவர் எங்க?
அவரு முதலாளி பார்க்க போயிருக்காருங்க.
அது எனக்கு தெரியும். இப்ப வரங்க.
அவரை பார்க்க போனவர் இன்னும் வரலைங்க. ஆமா, நீங்க ஏன் அவரை தேடுறீங்க?
உங்க கணவர் எஸ்டேட் முதலாளி சோமநாதரை கொலை செஞ்சுட்டு ஓடிட்டார். 104, சீக்கிரம் கொஞ்சம் தண்ணி கொண்டா.
அண்ணி, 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 ஏன் மயக்கமா கிடக்குறாங்க? இங்க என்ன நடந்தது?
கேஷியர் கந்தசாமி சோமநாதரை கொலை செஞ்சுட்டு தப்பி ஓடிட்டார்.
அம்மா! என்ன என்ன போலீஸ், என்ன சமாச்சாரம்?
நீங்க தானே சோமநாதன் பிள்ளையோட தம்பி?
அம்மா, ஊரே தெரியுமே.
உங்க அண்ணனை குமாஸ்தா கந்தசாமி கொலை செஞ்சுட்டான்.
குமார், ஐயோ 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 சார், நான் நிரபராதி சார், நான் நிரபராதி சார், நான் நிரபராதி சார்.
இந்த கடிதம் உங்களுக்கு வந்ததானே?
ஆமா சார், எனக்கு வந்துதான் சார்.
கந்தசாமி.
இல்ல சார், இல்ல, நான் நிரபராதி, நான் நிரபராதி, நான் நிரபராதி, நான் நிரபராதி, நிரபராதி, நிரபராதி.
இது போலீஸ் ஸ்டேஷன். நீ சொல்ல வேண்டியதை கோர்ட்ல சொல்லலாம்.
சந்தர்ப்ப சாட்சியங்கள் சரியாக இருப்பதாலும் சோமநாதரை கொலை செய்தது கந்தசாமி தான் என்பது நிரூபிக்கப்பட்டு விட்டதாலும் இந்த கொலை குற்றத்திற்காக இபிகோ 302வது பிரிவின்படி கந்தசாமிக்கு தூக்கு தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கிறேன்.
போலீஸ் பாக்கியம், போலீஸ் வந்துட்டா அப்படி என்ன பாக்கியம்?
ஏப்பா எவ்வளவு எச்சரிக்கையா இருக்கீங்க.
தம்பி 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 தம்பி, ஏன்டா என்கிட்ட பேச மாட்டேங்கிற? அப்படிதான் உனக்கு என்னடா தப்பு செஞ்சேன்?
நீங்க எந்த நிலைமையில இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
என்னப்பா சொல்றேன்?
உங்க நிலைமை உங்களுக்கே புரியுமான்னு நான் கேட்கிறேன்.
ஆமா தம்பி, கொலகாரங்கிற பேரோட போலீசாருடைய குறிக்கி இலக்காகி தலைமறைவா வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இல்ல அலைஞ்சு திரிஞ்சுகிட்டு இருக்கிற.
இப்படிப்பட்ட இக்கட்டான நிலையில நீங்க அண்ணிய பார்க்க வந்தது சரின்னு நினைக்கிறீங்களா?
தம்பி.
ஏன்னா பகிரங்கமா வாழ முடியாத நிலைமையில தானே ஒரு மனிதனுக்கு தலைமறைவு தேவைப்படுது.
ஆமா,
தூக்கு தண்டனைக்கு ஆளான ஒரு குற்றவாளிக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது சட்டப்படி பெரிய குற்றம் இல்லையா? நான் வந்ததுக்கு பதிலா ஒரு போலீஸ் அதிகாரி வந்திருந்தா ஒரு பாவ மரியாதையை நன்னி சிறை கம்பிகளுக்கு பின்னாலே துடிக்க வேண்டிய கொடுமை அல்லவா ஏற்பட்டிருக்கும். ஏன்னா மறுபடியும் நீங்க போலீசால கைது செய்யப்பட்டு தூக்கு மேடைக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டதுன்னா தாய்க்கு சமமான என் அண்ணி தன் தாய் பாக்கியத்தை இழந்து காலமெல்லாம் வேதனை அடைய வேண்டிய விபரீதம் அல்லவா ஏற்படும். அன்னைக்கு இந்த பயங்கரமான நிலைமை உண்டாக்க நீங்க விரும்புறீங்களா? நீங்க குற்றவாளி அல்ல நிரூபிக்கப்பட்டு நிரபராதியாக வாழணுங்கிற ஆசையும் உங்களுக்கு இல்லையா?
என்ன மன்னிச்சிடுறா.
அண்ணா, அண்ணா, அழாதீங்க அண்ணா. அண்ணா, உங்க தம்பிகிட்டயா மன்னிப்பு கேட்கறீங்க? அண்ணா, உங்களை மன்னிக்க கூடிய தகுதி எனக்கு ஏதுண்ணா? அண்ணா, உங்களுக்காக சிறை செல்ல வேண்டிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சா அதை நான் சந்தோஷமா ஏத்துக்குவேன். உங்களையும் அண்ணியும் வாழ வைக்கத்தானே நான் இவ்வளவு சொல்றேன்.
ஐயோ தம்பி,
அண்ணா, நம்ம குடும்பம் கொலைகார குடும்பம் இல்லைங்கிறது நிரூபிக்க நான் துடிக்கிறேன்னா நான் துடிக்கிறேன். இந்தாங்க பணம். நான் வரேன். அண்ணா, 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 எப்பவும் சந்திக்கிற இடத்துல சந்திப்போம்.
உண்மையா பாக்கியம், உண்மையா? நான் எவ்வளவு சந்தோஷப்படுறேன் தெரியுமா? இது மாதிரியான ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நான் ரொம்ப நாளைக்கு முன்னாலேயே எதிர்பார்த்தேன். கல்யாணம் ஆகி 8 வருஷத்துக்கு பிறகாவது இது மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டதுன்னு நான் ஆண்டவனுக்கு நன்றி செலுத்துறேன் பாக்கியம், நான் ஆண்டவனுக்கு நன்றி செலுத்துறேன். ஆனா
ஆனா என்னங்க,
ஒரு மனிதன் ஒரு குழந்தைக்கு தகப்பனாகிறது வாழ்க்கையிலேயே முக்கியமான கட்டம் இல்லையா? இந்த நிலைமையில நான் உன் கூட இருந்து உனக்கு வேண்டியதையெல்லாம் செய்ய முடியாம தலைமறைவா வாழ்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டதேன்னு நான் எவ்வளவு வேதனைப்படுறேன் தெரியுமா?
உங்க தம்பி நீங்க.
அதுதான் நடக்காது. நான் இங்கேயே தான் இருக்க போறேன். இந்த செய்தியை தம்பி கேள்விப்பட்டானா எவ்வளவு சந்தோஷப்படுவான் தெரியுமா? பாக்கியம், போ, போய் தைரியமா கதவு திற. போ போ.
இந்தாங்க அண்ணி.
தம்பி, டே, உன் பார்வையினுடைய அர்த்தம் எனக்கு புரியுதுடா. இருந்தாலும் இந்த ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை என்ன மன்னிச்சிடுறா. ஏ தம்பி, உனக்கு விஷயம் தெரியுமா? உன் அண்ணி கர்ப்பமா இருக்காடா. அவ வயிற்றுல ஒரு குழந்தை வளருதுடா. தம்பி, இது உனக்கு மகிழ்ச்சியா இல்லையா? துரை, உனக்கு தம்பியோ தங்கையோ பிறக்க போறத நீ வரவேற்கிறியா?
என்ன இந்த மகிழ்ச்சியான செய்தி மகத்தான ஆபத்தையே விளைவிக்குங்கிறத உங்களால புரிஞ்சிக்கவே முடியல இல்லையா?
தம்பி, நீ என்னடா சொல்ற?
நீங்க அடிக்கடி இங்க வந்துட்டு போறீங்கிறதுக்கு போலீஸுக்கு இதை விட அத்தாட்சி வேற என்ன வேணும்?
தம்பி,
அண்ணி குழந்தைக்கு தாயாக போற செய்தியை கேட்கும் போது உங்க ரெண்டு பேரை விட நான் தான் அதிகமா சந்தோஷப்படணும். ஆனாலும் அண்ணி, அண்ணாங்க
அவர் போயிட்டார்.
அண்ணி, இந்த மாதிரி நேரத்துல பெண்கள் கவலைப்படக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இதை பத்தி எல்லாம் நினைச்சு நீங்க வருத்தப்படாதீங்க. உடம்ப ஜாக்கிரதையா பாத்துங்க அண்ணி. நான் வர்றேன்.
என் தம்பியினுடைய வாழ்க்கைக்கு நானே எவனாயிட்டனா? என் தம்பி தேர்ந்தெடுத்த ஒரு நல்ல பெண்ணு, அவ மேல வச்சிருந்த நம்பிக்கை இழக்கிறதுக்கு நான் காரணமாயிட்டனா? இல்ல இல்ல, என் மேல ஏற்பட்ட களங்கத்தை போக்க என் தம்பி எப்படி பாடுபட்டானோ அதே மாதிரி உங்க ரெண்டு பேர் மேல ஏற்பட்ட களங்கத்தை போக்க நான் தயாராயிட்டேன். நான் தயாராயிட்டேன். நான் வர்றேன்.
யார் நீ?
கந்தசாமி, அம்மா, கொலை செய்யறதுக்கோ கொள்ளை அடிக்கிறதுக்கோ நான் இங்க வரல. என் தம்பியுடைய கடங்கமில்லாத காதலை காப்பாற்ற வந்திருக்கிறேன். உங்களை சூழ்ந்திருக்கிற சந்தேக இருளை போக்க வந்திருக்கிறேன்.
உங்களை பாக்குறதுக்கும் உங்களோட பேசுறதுக்கும் எனக்கு விருப்பம் இல்லை. தயவு செய்து போயிடுங்க.
அம்மா, நீங்க படிச்சவங்க, பண்புள்ளவங்க, எதையும் சீர்தூக்கி பார்த்து ஒரு நல்ல முடிவுக்கு வருவீங்கன்னு தாம்மா நான் உங்ககிட்ட ஓடோடி வந்தேன். ஏதோ நான் உங்ககிட்ட சொல்றதையெல்லாம் சொல்லிட்டு போயிடுறேன். உங்க தூய்மையான உள்ளத்துல என் தம்பிக்கு எவ்வளவு பெரிய இடம் கொடுத்திருக்கிறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
நான் மறந்து போன விஷயத்தை மறுபடியும் ஞாபகப்படுத்த வேண்டாம். அந்த வஞ்சக காதல் என் வாழ்க்கையில ஒரு பயங்கர கனவு.
இப்படி ஒரு தப்பான எண்ணம் உங்க மனசுல எப்படிமா வந்துச்சு?
போதும், உங்களை எனக்கு தெரியும். அண்ணன் ஒரு கொலைகாரன், தம்பி ஒரு குணம் கெட்டவன். நல்ல குடும்பம்,
நல்ல குடும்பம் தான், அதுல சந்தேகம் இல்லை. அண்ணனுக்கு குலகாரங்கிற பட்டம் வந்ததுக்கு காரணம் விதி. தம்பி குணங்கட்டவன்னு பேரு வந்ததுக்கு காரணம் அண்ணனே தான். ஆமாம்மா, நான் தான்மா, நானே தான். அம்மா, உங்க அப்பாவை நான் கொல்லல. என் தம்பி உங்ககிட்ட சொல்லி இருப்பானே, உண்மையான குற்றவாளி கிடைக்கிற வரைக்கும் தலைமறைவா இருக்கிற நான் வீட்டுக்கு வர்றது என் தம்பி விரும்பல. என் தம்பியினுடைய விருப்பத்துக்கு விரோதமா நான் அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். ஏன் தெரியுமா? பாசமுள்ள என் அன்பு மனைவியின் முகத்தை பார்க்காம என்னால இருக்கவே முடியல. தலைமறைவா வாழ்ந்த நாள் தவிப்புகளோட நாட்களை கடத்திக்கிட்டு இருந்த என் மனைவியும் ஒண்ணு சேர்ந்தோம். மனித பலகீனமும் மன எழுச்சியும் ஒண்ணு சேர்ந்து சூழ்நிலையை தோற்கடிச்சிடுச்சு, தோற்கடிச்சிடுச்சு. என் மனைவி பாக்கியம் கர்ப்பமானா. உனக்கே அதிர்ச்சியா இருக்குது இல்ல? அது மாதிரிதான் என் தம்பியும் அதிர்ச்சி அடைஞ்சான். அண்ணன் தலைமறைவா இருக்கும் போது அண்ணி கர்ப்பமாயிட்டாங்களே, இதை வச்சு அண்ணனை போலீஸ் கண்டுபிடிச்சிடுவாங்களே, உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு முந்தி அண்ணனுடைய உயிர் போயிட்டா ஐயோ அண்ணிய செத்துடுவாங்களே, தன்னுடைய லட்சியம் சதறிடுமேனு என் தம்பி கலங்கனா கதர்னா. கடைசியில அண்ணனை காட்டி கொடுக்காம இருக்கணுமேங்கிறதுக்காக ஐயோ என் மாயால நான் எப்படி சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன்? உலகத்துடைய பழித்துள்ள தானே ஏத்துக்கிட்டாமா, தானே ஏத்துக்கிட்டான்.
உண்மையாகவா?
என் தம்பியுடைய செய்கையில உண்மையாங்கிற கேள்விக்கே இடம் இல்லம்மா. உங்களுக்கும் என் தம்பிக்கும் ஏற்பட்ட தூய்மையான காதலை விடவா என் உயிர் பெருசு. என்ன நானே காட்டி கொடுத்துக்கிட்டாவது உங்க ரெண்டு பேர்த்தையும் காப்பாத்தணும்னு தான் நான் ஓடோடி வந்தேன். அம்மா, அம்மா, உங்களை கையெடுத்து கேட்டுக்கிறேன், இனிமேலாவது என் தம்பியை நம்புங்க. அவன் நல்லவன், உயர்ந்தவன், உத்தமன்.
ஐயோ, நான் எவ்வளவு பெரிய தவறு பண்ணிட்டேன். என்ன நானே ஏமாத்திக்கிட்டேன், எனக்கு நானே துரோகம் செய்துட்டேன். நான் பாவி, என்ன மன்னிச்சிருக்க. என்ன